நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து காதிலே ஒலிக்க வருவது ஒரு கவிதை. இந்த கவிதை எழுதியவர் தமிழ்நாட்டிலிருந்து கவிதாயினி ஜெயந்தி அருண் அவர்கள். அந்த சகோதரிக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு அவர் எழுதிய கவிக்குள் செல்வோம். பிரிக்க முடியுமா? ஆக்கம் தமிழ்நாடு கவிதாயினி ஜெயந்தி அருண். பிரிக்க முடியுமா? நிலவிலிருந்து ஒளியை, நீரிலிருந்து அலையை, நெருப்பிலிருந்து சூட்டை, பூவிலிருந்து மனதை, நெஞ்சிலிருந்து நினைவை விலக்க முடியுமா? முடியாது. பூவின் வாசம் போல் என்னுள் மணப்பவரே, என்னிலிருந்து உன்னை பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியுமா? நிலவிலிருந்து ஒளியை, நீரிலிருந்து அலையை, நெருப்பிலிருந்து சூட்டை, பூவிலிருந்து மனதை, நெஞ்சிலிருந்து நினைவை விலக்க முடியுமா? முடியாது. பூவின் வாசம் போல் என்னுள் மணப்பவரே, என்னிலிருந்து உன்னை பிரிக்க முடியுமா? ஆமாம், மீண்டும் அடுத்த கவியூடாக நிச்சயம் உங்கள் எல்லோரையும் சந்திப்பேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் RGR மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.